வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் நிச்சயமற்ற தன்மை அதிகமா இருக்கிற இந்த காலத்துல மன அமைதியையும் வாழ்க்கையோட நோக்கத்தையும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம்.
ஆமா, இது பழங்கால துறவிகளோட ஞானம், அப்புறம் நம்ம இப்ப சந்திக்கிற சவால்கள், இது ரெண்டையும் இணைச்சு பாக்குற ஒருத்தரோட அனுபவத்திலிருந்து வந்த யோசனைகள்.
சரி, அப்போ நம்ம நோக்கம் என்னன்னா உள்ளுக்குள்ள அமைதியை வளர்த்துக்கிறதுக்கும் நமக்கான பாதையை கண்டுபிடிக்கிறதுக்கும் சில பிராக்டிக்கல் வழிகளை பற்றி பேசுறது, அப்படித்தானே?
சரியா சொன்னீங்க. முக்கியமா வெளியிருக்கிற சூழ்நிலைக்காக காத்திருக்காம நமக்குள்ளேயே அந்த அமைதியை எப்படி உருவாக்கிக்கிறதுங்கிறது தான் பாயிண்ட்.
ஆமா, ஜே ஷெட்டி பத்தி தானே பேச போறோம், அவரோட அனுபவங்கள்.
ஆமாம், அவரோட அனுபவங்கள், போதனைகள் அடிப்படையில இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இந்த அமைதியை உள்ளேயே உருவாக்கணுங்கிற ஐடியா இதுவே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. பொதுவா நம்ம வெளியே தானே தேடுவோம்.
ஆமா, ஆனா துறவிகளோட மூளை அலைகள் பத்தி சில ஆய்வுகள் சொல்லுது. குறிப்பா காமா அலைகள்.
ஓ, காமா அலைகளா? அது எப்படி அமைதியோட சம்பந்தப்படுது?
இந்த காமா அலைகள் தீவிரமான கவனம், உயர்ந்த மனநிலையோட தொடர்புடையது. ஆனா துறவிகள் கிட்ட இது ஆழமான அமைதியோட சேர்ந்திருக்குன்னு பாத்திருக்காங்க.
அப்போ அமைதிங்கிறது சும்மா இருக்கிறது இல்ல, ஒரு ஆக்டிவ் ஸ்டேட் மாதிரி.
ஆமா, ஒரு விழிப்புணர்வு நிலைன்னு சொல்லலாம். ஷெட்டியோட வாழ்க்கையில கூட ஒரு துறவியோட பேச்ச சும்மா எதேச்சியா கேட்க போயிருக்காரு.
ஆ,
ஆனா அந்த சந்திப்பு அவர் வாழ்க்கையே மாத்திடுச்சுன்னு சொல்றாரு. அந்த துறவி ஒரு உண்மையான சந்தோஷத்தோட வடிவமா அவருக்கு தெரிஞ்சிருக்காரு.
அடேங்கப்பா. சரி, இதுக்கும் வாழ்க்கையோட நோக்கத்துக்கும் என்ன சம்பந்தம்? தர்மான்னு சொன்னீங்களே.
ஆமா, Dharma இது வாழ்க்கையோட நோக்கம்னு சொல்லலாம். இது நீங்க என்ன வேணும்னாலும் ஆகலான்னு இல்ல.
ஓ, நீங்க உண்மையில என்னவா இருக்கீங்களோ அதோட முழுமையா அடையிறது, அதுதான் Dharma.
அப்போ
புரியுது. ஆனா இதுக்கு மத்தவங்க நம்ம மேல வைக்கிற எதிர்பார்ப்புகள் ஒரு தடையா இருக்குமே.
கண்டிப்பா அதிலிருந்து முதல்ல விடுபடணும். உங்க அனுபவங்கள் வழியா உங்களுக்கு இயல்பா என்ன வருது, எது பிடிக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். அந்த அகதி முகாம்ல ஒருத்தர் கேம் உருவாக்குனாரே, அந்த மாதிரி சூழல் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும்
நம்ம நோக்கத்தை கண்டுபிடிக்க முடியும். சரி, ஆனா இத கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது பிராக்டிக்கல் வழி இருக்கா? சும்மா யோசிச்சா போதுமா?
இல்ல, அதுக்கு தான் ஒரு பயிற்சி சொல்றாங்க. அடுத்த சில வார இறுதிகள்ல ஒரு 8 புது அனுபவங்களை முயற்சி செய்ய சொல்றாங்க.
எட்டா? புதுசா? என்ன மாதிரி அனுபவங்கள்?
ஏதாவது புது வகுப்புக்கு போறது, இல்ல வாலண்டியர் வேலை செய்யறது, இல்ல ஒரு புதிய இடத்துக்கு போறது, எது வேணாலும் இருக்கலாம்.
சரி, செஞ்சுட்டு
ஒவ்வொரு அனுபவத்துக்கு பிறகும் உங்களையே கேளுங்க, இது பிடிச்சதா, ஏன் பிடிச்சது, இல்ல பிடிக்கலையா, திரும்ப செய்ய விரும்புவேனா, இப்படி.
ஓ, இது யோசிக்கிறதை விட நேரடியா செயல்படும் போது நல்லா புரியும்னு சொல்றீங்க.
ஆமா, உங்களுக்கு எது பொருந்துதுன்னு தெளிவா தெரியும்.
இது நல்ல ஐடியா. சரி, அப்புறம் வேற ஏதாவது தினசரி பழக்கங்கள் பத்தி சொல்லிருக்கா? ஏன்னா இந்த எய்ச் அனுபவங்கிறது வார இறுதியில செய்யறது.
இருக்கு. டைம் அப்படின்னு ஒரு காலை பழக்கம். TIME.
TIME, அது என்ன?
டீனா தேங்க்ஃபுல்னஸ், நன்றி உணர்வு. சும்மா பொதுவா இல்லாம குறிப்பிட்ட விஷயங்களுக்கு நன்றி சொல்றது.
சரி.
ஐ வந்து இன்சைட், உள்ளொளி. ஒரு புத்தகம் படிக்கிறது, இல்ல இந்த மாதிரி பாட்காஸ்ட் கேட்கறது, ஏதாவது ஒண்ணு.
ஓகே.
எம் வந்து மெடிடேஷன், தியானம். உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு சரி வர்ற முறையில கொஞ்ச நேரம்.
சரி.
கடைசி இ. இ வந்து எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. ஆனா இது எப்படின்னா உங்களுக்கு வேடிக்கையா இருக்கிற மாதிரி செய்யணும், ஜாலியா.
ஆஹா, அப்போ இது ஒரு முழுமையான பேக்கேஜ் மாதிரி. இது தினமும் செய்யறதுனால என்ன ஆகும்?
இது அந்த நாளுக்கான ஒரு உணர்ச்சி கவசம் மாதிரி, ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர்.
உணர்ச்சி கவசமா? நல்லா இருக்கு.
ஆமா, இடத்துக்கு ஒரு சக்தி இருக்கு, நேரத்துக்கு ஒரு நினைவு இருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட நேரத்துல இதை தொடர்ந்து செஞ்சா அது இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும்.
Location has energy, time has memory. ஆமா, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கருத்து. சரி, அடுத்ததா ஈகோ பத்தி ஒன்னு சொன்னீங்க. அது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு.
ஆமா, ஈகோ பத்தி நாம பொதுவா நினைக்கிறது நம்மள ரொம்ப பெருசா நினைக்க வைக்கிறதுன்னு.
ஆமா, நான் தான் பெஸ்ட் அப்படின்னு.
ஆனா அது மட்டும் இல்ல, நம்மள ரொம்ப மோசம், நான் ஒரு வேஸ்ட் அப்படின்னு நினைக்க வைக்கிறதும் ஈகோ தான்னு சொல்றாங்க.
என்னது, தாழ்வு மனப்பான்மையும் ஈகோ தானா? இது புதுசா இருக்கே.
ஆமா, ஏன்னா ரெண்டுலயுமே கவனம் நான் மேலதான் இருக்கு. ஒன்னு உச்சம், இன்னொன்னு அதல பாதாளம். ரெண்டுமே ஒரு எக்ஸ்ட்ரீம்.
அப்போ இதுக்கு மாற்று என்ன? நேர்மையான சுய பரிசோதனை, நம்ம பலம் என்ன பலவீனம் என்னன்னு உண்மையா பாக்குறது. அப்புறம்
நம்ம கவனத்தை மத்தவங்களுக்கு சேவை செய்யறத பக்கம் திருப்புறது.
மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா? அது எப்படி ஈகோக்கு மாற்றா இருக்கும்?
நீங்க மத்தவங்களுக்கு உதவும் போது உங்க கவனம் நால இருந்து மாறி அவங்க மேல போகுது. அது மட்டும் இல்ல, அப்படி செய்யும் போது உங்களை பத்தியே உங்களுக்கு சில புது விஷயங்கள் புரியும்.
ஓ, அப்போ மத்தவங்களுக்கு சேவை செய்யறது மூலமா நம்மளையே நாம புரிஞ்சுக்க முடியுமா? இது நல்லா இருக்கே.
ஆமா,
அப்போ மொத்தத்துல நாம பார்த்த வரைக்கும் முக்கியமா நாமளே நம்ம உள்நிலையில வேலை செய்யணும். சும்மா எதுவும் நடந்துடாது.
சரியா சொன்னீங்க. நாமளே முன்முயற்சி எடுத்து அமைதியை உருவாக்கணும், செயல்கள் மூலமா நோக்கத்தை தேடணும்,
நல்ல பழக்கங்களை உருவாக்கணும், நேர்மையா நம்மள பத்தி யோசிக்கணும்.
ஆமா, செயலற்ற நிலையிலிருந்து நாம விரும்புற வாழ்க்கைய நாமளே உருவாக்குற நிலைக்கு மாறணும். அதுதான் முக்கிய செய்தி.
சரி, அப்போ இன்னைக்கு நாம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். கேள்விகளுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
கண்டிப்பா. இந்த கருத்துக்கள்ல இருந்து நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கலாம். இந்த வார இறுதியில நீங்க முயற்சி செய்யக்கூடிய ஒரு சின்ன புது அனுபவம் என்னவா இருக்கும்? உங்க தர்மாவோட ஒரு சின்ன துணுக்கையாவது சோதிச்சு பார்க்க அது ஒரு வாய்ப்பா இருக்கலாம் இல்லையா? அது என்னவா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.